வணக்கம். எங்களுடைய இந்த சிறப்பு ஆய்வு கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம எதை பத்தி ஆழமா பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசோட அறிவியல் பாடப்புத்தகம் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதுல அலகு 8, அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல். இது வந்து நிஜமாவே ஒரு பெரிய டாபிக். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
இதோட சில முக்கியமான பகுதிகளை தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க போறோம். முக்கியமா பாத்தீங்கன்னா, கற்றல் நோக்கங்கள் என்ன சொல்லுது, அப்புறம் இதுல பயன்படுத்துற சில டெக்னிக்கல் வார்த்தைகள், அதாவது கலைச்சொற்கள்.
முக்கியம்.
அப்புறம் பாடத்தோட சாராம்சத்தை அப்படியே ஒரு படமா காட்டுற கருத்து வரைபடம், அது எப்படி இருக்கு. கடைசியா நீங்க படிச்சதெல்லாம் சரியா புரிஞ்சிருக்கான்னு பாக்குறதுக்கு மதிப்பீட்டு கேள்விகள்.
சரி.
இது எல்லாத்தையும் பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாம்னு இருக்கோம். முக்கியமா இந்த பாடத்தோட மைய கருத்துக்களையும் அதுல யூஸ் பண்ணிருக்கிற வார்த்தைகளையும் நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கணும். அதான் எங்க நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல பக்கம் 85ல இருக்கிற கற்றல் நோக்கங்கள், அத பத்தி பேசலாம். எந்த ஒரு பாடத்தை படிச்சாலும் எதுக்கு படிக்கிறோம், என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு ஒரு ஐடியா வேணும் இல்லையா?
ஆமா, அது முக்கியம்.
இந்த பாடத்தை படிச்சா உங்களுக்கு என்னென்ன புரியும்னு புக்ல சொல்றாங்க. முக்கியமா வந்து ராக்கெட்ஸ் எப்படி இருக்கு, எத்தனை வகை, அதுக்கு என்ன மாதிரி எரிபொருள் யூஸ் பண்றாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
ராக்கெட் தொழில்நுட்பத்தோட அடிப்படை அது.
ஆமா. அப்புறம் ராக்கெட் ஏவுதளங்கள், அதாவது லான்ச் பேட்ஸ், அது எங்க இருக்கு, எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ISRO, ISRO, அப்புறம் அமெரிக்காவோட நாசா, இவங்களோட செயல்பாடுகள், சாதனைகள் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். கடைசியா நம்ம இந்திய விஞ்ஞானிகள், அவங்களோட பங்களிப்பு என்ன விண்வெளி துறையில, அதையும் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க.
இது பாக்குறதுக்கு ஒரு லிஸ்ட் மாதிரி தெரிஞ்சாலும் நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொன்னுக்கும் பின்னாடி ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. இப்போ ராக்கெட் எரிபொருள் வகைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது ஏன் முக்கியம்னா, அதுதான் ஒரு ராக்கெட் எவ்வளவு தூரம் போகும், எவ்வளவு வெயிட் தூக்கிட்டு போகும், ஸ்பீட் என்ன, இதையெல்லாம் முடிவு பண்ணுது.
சொல்லுங்க.
திட எரிபொருள், திரவ எரிபொருள், அப்புறம் கிரயோஜெனிக்னு ஒவ்வொன்னுக்கும் அதோட பிளஸ் மைனஸ் இருக்கு. அத புரிஞ்சுக்கிட்டாதான் ராக்கெட் டெக்னாலஜியோட பேசிக்ஸ் புரியும்.
ஓ, அப்படியா? சரிதான்.
அதே மாதிரி ISRO, நாசா சாதனைகளை பத்தி படிக்கிறது உலக அளவுல ஸ்பேஸ் ரிசர்ச் எப்படி நடக்குதுன்னு ஒரு ஐடியா கொடுக்கும். நம்ம சந்திரயான், மங்கள்யான் மாதிரி வெற்றிகள் ஒரு பக்கம், நாசாவோட அப்போலோ மிஷன்ஸ், ஸ்பேஸ் ஷட்டில்ஸ் மாதிரி முயற்சிகள் மறுபக்கம்.
ஆமா.
இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஃபீல்ட் எவ்வளவு காம்படிட்டிவா இருக்கு, சில சமயம் எப்படி கோஆபரேட் பண்றாங்கன்னு புரியும்.
கரெக்ட்.
இந்திய விஞ்ஞானிகளோட பங்களிப்பு அது நமக்கே ஒரு இன்ஸ்பிரேஷன் கொடுக்கும் இல்லையா? சோ இந்த நோக்கங்கள்லாம் வெறும் தகவல்கள் இல்ல, ஸ்பேஸ் சயின்ஸ்ங்கிற பெரிய உலகுக்குள்ள நுழையறதுக்கான ஒரு வாசல் தான் இது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. வெறும் லிஸ்டா பார்க்காம அதுக்கு பின்னால இருக்கிற முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டா படிக்கிறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரி, அடுத்து இந்த பாடத்துல யூஸ் பண்ணியிருக்கிற சில முக்கியமான கலை சொற்கள் பக்கம் 94ல இருக்கு, அதை பார்க்கலாம். எந்த ஒரு ஃபீல்ட பத்தி படிச்சாலும் அதோட டெர்மினாலஜி தெரியணும் இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
இங்க சில வார்த்தைகள் கொடுத்திருக்காங்க. முதல்ல அண்டம், யூனிவர்ஸ். இது வந்து நமக்கு தெரிஞ்ச தெரியாத எல்லாத்தையும் சேர்த்து சொல்றது. கோள்கள், நட்சத்திரங்கள், கேலக்சிஸ், ஸ்பேஸ், எனர்ஜி எல்லாமே இதுக்குள்ள அடக்கம்.
பரந்து விரிஞ்ச ஒரு விஷயம்.
ஆமா. அடுத்து விண்வெளி வீரர், ஆஸ்ட்ரோநாட், ஸ்பேஸ்க்கு போய் ரிசர்ச் பண்றவங்க. அப்புறம் எரிபொருள், அதாவது ப்ரொபலண்ட். இது இல்லாம ராக்கெட் நகரவே நகராது. அதுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கிற கெமிக்கல்.
உந்து விசைக்கு ஆதாரம்.
கரெக்ட். இன்னும் சிலது விண்கலம், ஸ்பேஸ் கிராஃப்ட். இதுதான் விண்வெளியில பயணம் செய்யற இல்லனா ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யற வாகனம். அடுத்து ராக்கெட். இது வந்து நியூட்டனோட மூணாவது விதிப்படி வேலை செய்யும். எரிபொருளை எரிச்சு புறத்துக்கு தள்ளி அந்த ஃபோர்ஸ்ல மேல போற ஒரு சாதனம். இது விண்கலத்தை தூக்கிட்டு போகும்.
இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆமா, அத பத்தி சொல்லுங்க. இன்னொன்னு ஏவுகணை, மிசைல். இதுவும் ராக்கெட் டெக்னாலஜி தான். ஆனா இதோட நோக்கம் வேற, தூரத்துல இருக்கிற டார்கெட்டை அடிக்கிற ஆயுதம். அப்புறம் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை, கோள் செவ்வாய் அதாவது மார்ஸ், இதெல்லாம் கூட முக்கிய வார்த்தைகள்.
நீங்க கேட்ட மாதிரி அந்த ராக்கெட், விண்கலம் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க.
ஆமா.
ராக்கெட்டுங்கிறது பேசிக்கா ஒரு லான்ச் வெஹிக்கிள், ஏவு வாகனம். அதோட வேலை என்னன்னா, அது சுமந்துட்டு போற விண்கலத்தையோ இல்ல செயற்கைக்கோளையோ பூமிக்கு மேல வளிமண்டலத்துக்கு வெளியே கொண்டு போய் சேர்க்கிறது தான்.
ஓ, அது வரைக்கும் தான் அதோட வேலையா?
ஆமா. தேவையான உயரம் போனதும் இல்ல வேகம் கிடைச்சதும் ராக்கெட்டோட பாகங்கள் ஒவ்வொன்னா கழண்டு விழுந்துரும். ஆனா அந்த விண்கலம் அதுதான் ஸ்பேஸ்ல தன்னோட பயணத்தை தொடரும். இல்லனா ஒரு கோளையோ நிலவையோ சுத்தி வந்து ஆய்வு பண்ணும். நம்ம சந்திரயான், மங்கள்யான்லாம் விண்கலங்கள். அதை தூக்கிட்டு போனது ராக்கெட்டுகள், GSLV, PSLV மாதிரி.
ஓ, இப்ப தெளிவா புரியுது. விண்கலம் தான் அசல் பயணி, ராக்கெட் ஒரு கேரியர் மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. அதே மாதிரி எரிபொருள், அது இல்லைன்னா ராக்கெட் இல்ல. பூமியோட புவியீர்ப்பு விசையை தாண்டி பல டன் வெயிட்ட விண்வெளிக்கு அனுப்பணும்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சக்தி வேணும்.
ஆமா.
அந்த சக்திய, அதாவது த்ரஸ்ட், உந்து விசைய எரிபொருள் எரிஞ்சு வெளியே வர்ற வாயுக்கள் தான் உருவாக்குது. பாடத்துல சொன்ன மாதிரி திட எரிபொருள் சிம்பிளானது. ஆனா ஒரு தடவை பத்த வச்சா நிறுத்த முடியாது.
ஓஹோ.
திரவ எரிபொருள் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். ஆனா அதோட த்ரஸ்ட கண்ட்ரோல் பண்ணலாம். கிரயோஜெனிக் எரிபொருள் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப குறைஞ்ச டெம்பரேச்சர்ல இருக்கிற வாயுக்கள், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் மாதிரி. இது அதிக பவர் கொடுக்கும். ஆனா ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டம். ராக்கெட் என்ன வேலைக்கு போகுதோ அதை பொறுத்து இந்த எரிபொருளை தேர்ந்தெடுப்பாங்க.
வாவ், இந்த விளக்கம் நிஜமாவே அந்த வார்த்தைகளை இன்னும் ஆழமா புரிய வைக்குது. எரிபொருள் வகைகள் பத்தி சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல். சரி, இப்ப நாம பக்கம் 95ல இருக்கிற கருத்து வரைபடம், கான்செப்ட் மேப், அத பார்க்கலாம்.
ஒரு முழு சாப்டரோட முக்கியமான ஐடியாஸ் எல்லாத்தையும் ஒரே இடத்துல கனெக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு இது ஒரு சூப்பரான டூல் இல்லையா?
கண்டிப்பா, ஒரு விஷுவல் சம்மரி மாதிரி.
ஆமா, இந்த வரைபடம் பாத்தீங்கன்னா நாலு பெரிய கிளைகளா பிரிச்சிருக்காங்க. ஒன்னு, ராக்கெட்டோட பாகங்கள். ரெண்டு, இயக்க பொருள்கள், அதாவது ப்ரொப்பல்லன்ஸ். மூணு, நம்ம இந்திய விண்வெளி திட்டங்கள், ISRO. நாலு, நாசா திட்டங்கள்.
தெளிவா இருக்கு.
அந்த ராக்கெட்டின் பகுதிகள் கிளைக்குள்ள பார்த்தா, கட்டமைப்பு அமைப்பு, அதாவது ராக்கெட்டோட பாடி, பணிச்சுமை அமைப்பு, பேலோட் சிஸ்டம், ராக்கெட் எதை தூக்கிட்டு போகுதோ அது, வழிகாட்டும் அமைப்பு, கைடன்ஸ் சிஸ்டம், ராக்கெட் பாதையை கண்ட்ரோல் பண்றது, அப்புறம் உந்து விசை அமைப்பு, ப்ரொபல்ஷன் சிஸ்டம், இன்ஜின், எரிபொருள்லாம் இதுல வரும். இது ராக்கெட் எப்படி இருக்குன்னு காட்டுது. அடுத்து இயக்கு பொருட்கள் கிளை. இதுல நம்ம ஏற்கனவே பேசின திட, திரவ, கிரையோஜெனிக் மூணு வகையும் இருக்கு. ISRO செக்ஷன்ல நம்மளோட முக்கியமான மிஷன்ஸ் மங்கள்யான், சந்திரயான் 1, 2, 3 இதெல்லாம் லிஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா, நம்ம பெருமை மிகு திட்டங்கள்.
அதே மாதிரி நாசா பிரிவுல அப்போலோ திட்டங்கள், குறிப்பா மனுஷனை நிலவுக்கு அனுப்புனது, அப்புறம் ஸ்பேஸ் ஷட்டில்ஸ், இத பத்தி சொல்லிருக்காங்க.
இந்த மேப்போட உண்மையான பவரே நீங்க சொன்ன மாதிரி இந்த தலைப்புகளை தனித்தனியா பார்க்காம எல்லாம் எப்படி ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆயிருக்குன்னு காட்டுறதுதான்.
ஆமா, அது எப்படி?
யோசிச்சு பாருங்க. ராக்கெட்டோட உந்துவிசை அமைப்பு வேலை செய்யணும்னா இயக்கு பொருட்கள் வேணும். இந்த ராக்கெட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான் ISROவும் சரி, நாசாவும் சரி, அவங்க ஸ்பேஸ் ப்ரோகிராம்ஸ் பண்றாங்க.
சரி.
அந்த ப்ரோகிராம்ஸ்ல அனுப்புற சேட்டலைட்ஸ் இல்லனா விண்கலம் தான் ராக்கெட்டோட பணி சுமை அமைப்புக்குள்ள இருக்கு. ராக்கெட் கரெக்டான பாதையில போகணும்னா வழிகாட்டும் அமைப்பு வேணும்.
ஓ, எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கு.
ஆமா, ஒரு ராக்கெட்டோட பாகங்கள் எப்படி இருக்கணும், அதுக்கு என்ன எரிபொருள் தேவை, அந்த டெக்னாலஜியை வச்சு இந்தியா என்ன சாதிச்சிருக்கு, அமெரிக்கா என்ன பண்ணிருக்குன்னு முழு பாடத்தோட ஒரு பெரிய பிக்சரை இந்த மேப் சில நிமிஷத்திலேயே நமக்கு கொடுத்துடுது. இது வெறும் மனப்பாடம் பண்றதுக்கு இல்ல, கான்செப்ட்ஸ சரியா வரிசைப்படுத்தி அதுக்குள்ள இருக்கிற தொடர்பை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சிந்தனை கருவி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. தனித்தனியா படிக்கிறத விட இப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நல்லா புரியுது. சரி, இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம புரிதல் எந்த லெவல்ல இருக்குன்னு செக் பண்ணி பார்க்க வேண்டாமா?
கண்டிப்பா வேணும்.
அதுக்கு தான் பாடத்தோட கடைசியில மதிப்பீட்டு பகுதி, இவாலுவேஷன் செக்ஷன் கொடுத்திருக்காங்க. பக்கம் 94, 95, அப்புறம் 116ல இதுக்கான கேள்விகள் இருக்கு. சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
முதல்ல சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, மல்டிபிள் சாய்ஸ். உதாரணத்துக்கு, பிரபஞ்சத்தை பற்றிய படிப்பு என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருப்பாங்க. அதுல அண்டவியல், காஸ்மாலஜி தான் சரியான விடை. இது மாதிரி கேள்விகள் நேரடியா பாடத்துல இருக்கிற தகவலை நீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்களான்னு பார்க்கும்.
ஆமா, ரீகால் பண்ற மாதிரி.
அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக, Fill in the blanks. உதாரணம், விண்வெளியை பற்றிய படிப்பு ஆகும். இதுக்கு விடை விண்வெளி அறிவியல், ஸ்பேஸ் சயின்ஸ். இதுவும் பெரும்பாலும் மெமரி டெஸ்ட் தான்.
சரி.
அடுத்து சரியா தவறா சொல்றது, ட்ரூ ஆர் ஃபால்ஸ். உதாரணம், சந்திரன் உட்பட அனைத்து வான்பொருள்களும் சுய ஒளியை கொண்டுள்ளன. இது தப்பு இல்லையா?
ஆமா, தப்புதான்.
ஏன்னா கோள்கள், நிலா மாதிரி பொருட்கள்லாம் நட்சத்திரங்களோட ஒளியை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுதே தவிர அதுக்கு சொந்தமா ஒளி இல்ல. இந்த அடிப்படை அறிவியல் கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்னு இது செக் பண்ணுது.
கான்செப்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் டெஸ்ட் பண்ணுது.
அப்புறம் பொறுத்துக, மேட்ச் the following. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு பக்கம் சந்திரயான், மங்கள்யான், கிரயோஜெனிக், அப்போலோ 8 அப்படின்னும், இன்னொரு பக்கம் சந்திரன், செவ்வாய், எரிபொருள், முதன் முதலில் மனிதனை நிலவுக்கு அனுப்பிய திட்டம்னு இருக்கும். இதை நம்ம கரெக்டா மேட்ச் பண்ணணும்.
சந்திரயான் சந்திரன், மங்கள்யான் செவ்வாய், கிரயோஜெனிக் எரிபொருள்.
ஆனா அந்த அப்போலோ 8 வந்து
மனிதனை நிலவை சுற்றி வர செஞ்ச முதல் திட்டம். அப்போலோ 11 தான். விரிவாக விடையளி ஒரு சிக்கலான விஷயத்தை ஆழமா புரிஞ்சுகிட்டு அதை ஒழுங்கா தொகுத்து சொல்ல முடியுதான்னு பாக்குது.
சரிதான்.
உதாரணத்துக்கு அந்த ராக்கெட் ஏவுதல் நிகழ்வினை பற்றி விளக்குக கேள்விக்கு பதில் சொல்லணும்னா, நம்ம கான்செப்ட் மேப்ல பார்த்த ராக்கெட் பாகங்கள், குறிப்பா உந்து விசை, வழிகாட்டும் அமைப்புகள், அப்புறம் எரிபொருளோட பங்கு, நியூட்டனோட மூணாவது விதி எப்படி இங்க வேலை செய்யுது, இப்படி பல விஷயங்களும் ஒன்னா சேர்த்து விளக்கணும்.
ஓ, வெறும் பாகங்களோட பேரை சொன்னா பத்தாது.
பத்தாது. அதெல்லாம் எப்படி சேர்ந்து வேலை செஞ்சு ராக்கெட்டை மேல அனுப்புதுன்னு சொல்லணும். ஆக இந்த மதிப்பீட்டு பகுதிங்கிறது நீங்க பாடத்தை எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்க ஒரு நல்ல செல்ஃப் செக் டூல்.
அப்போ இது எக்ஸாம்க்கு மட்டும் இல்லாம நாமளே நம்மளை அசஸ் பண்ணிக்கவும், எங்க இன்னும் கொஞ்சம் படிக்கணும்னு தெரிஞ்சுக்கவும் உதவுது. நல்ல பாயிண்ட்.
ஆமா.
ஆக மொத்தம் இன்னைக்கு நாம 8ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்துல அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல் பாடத்தோட சில முக்கிய அம்சங்களை பார்த்தோம். கற்றல் நோக்கங்கள், கலைச்சொற்கள், கருத்து வரைபடம், அப்புறம் மதிப்பீட்டு கேள்விகள், இதெல்லாம் பத்தி விரிவாக பேசணும்.
ஒரு நல்ல அலசல்.
இந்த குறிப்பிட்ட பகுதிகள் பத்தி உங்களுக்கு ஒரு தெளிவான, ஒரு ஸ்ட்ரக்சர்டான பார்வை கிடைக்கணும்னு நினைச்சோம். இது மூலமா நீங்க இந்த பாடத்தை படிக்கும்போது அதோட கண்டென்ட்டை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க முடியும்னு நம்புறோம்.
சரி, இன்னைக்கு நாம பேசினதை வச்சு உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. நாம ராக்கெட், ஸ்பேஸ் மிஷன்ஸ், ISRO, நாசான்னு பேசணும் இல்லையா? இதெல்லாம் மனுஷங்க கடந்த சில 10 வருஷங்கள்ல அடைஞ்ச பெரிய முன்னேற்றங்கள்.
ஆமா.
இந்த பாடத்துல நீங்க கத்துக்கிட்ட பேசிக்ஸ வச்சு யோசிச்சு பாருங்களேன். மனுஷன் செவ்வாய் கிரகத்துல ஒரு காலனி அமைக்கிறதோ, இல்ல நம்ம சூரிய குடும்பத்தை தாண்டியும் பயணம் செய்யறதோ, இதெல்லாம் எதிர்காலத்துல சாத்தியமா? அப்படி ஒரு முயற்சி செஞ்சா அதுல நாம சந்திக்க போற பெரிய சயின்டிபிக் டெக்னாலஜிக்கல் சவால்கள் என்னவா இருக்கும்?
நல்ல கேள்வி.
ஒருவேளை டெக்னாலஜியை விட பெரிய சவால்கள் நம்ம மனித உடல், நம்ம மனசு சம்பந்தப்பட்டதா இருக்குமா? இத பத்தி யோசிச்சு பாருங்க.
நிஜமாவே சிந்திக்க வேண்டிய விஷயம். சரி, இந்த ஆழமான கலந்துரையாடல எங்களோட இணைஞ்சிருந்தவங்களுக்கு எங்களுடைய நன்றி. மறுபடியும் இன்னொரு சுவாரஸ்யமான தலைப்போட சந்திக்கலாம்.